Media நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் பிரபல திறனாய்வாளர், நிறைய விஷயங்களை முன்கூட்டியே தெரிவிப்பதில் வல்லவர், நாடறிந்த திரு JVC Sreeram அவர்கள். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
இந்த தேர்தல் நேரம், குறிப்பா அந்த maharashtra, jharkhand இந்த தேர்தல் நேரத்துல பிஸியான ஷெட்யூல்ல எங்களோட இணைஞ்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். maharashtra தேர்தல் எப்படி இருக்கு, என்ன சூழ்நிலை இருக்கு? நீங்க நிறைய கலாய்வு செய்திருப்பீங்க, சொல்றீங்களா?
அதாவது maharashtra தேர்தலை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா, நம்ம சென்ற முறை மீடியானுக்கு அளித்த பேட்டிலையும் சொல்லியிருந்தேன். அதாவது களம் வந்து 2024 மக்களவை தேர்தலுக்கு இருந்த அந்த பாரதிய ஜனதா கட்சி மேல இருக்கக்கூடிய ஓரளவுக்கு இருந்த கோபம் அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதே சமயத்துல இந்த சோயாபீன் ஃபார்மர் விஷயத்துல இன்னும் அந்த விஷயம் வந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் போயிட்டு இருக்கு. அவர்கள் அதிருப்தி கண்டினியூ தான் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது ஒரு 48 தொகுதிகள் இருக்கு அந்த சோயாபீன் ஃபார்மர் வசிக்கக்கூடிய இடங்கள். அது வந்து விதர்பா, மராத்வாடா ரெண்டு இடத்துங்களையும் கலந்துதான் வரும். அந்த 48 இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஒரு 22 சீட்டுக்கு மேல, 22 24 சீட்டுக்கு மேல வந்தால் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு சாத்தியக்கூறு அதிகம் இருக்கிறது. So that will be very crucial. Soybean belt will be very crucial இந்த எலெக்ஷன்.
சோயாபீன் பெல்ட் அது என்ன பிரச்சனை சொல்ல முடியுங்களா?
சோயாபீன் விலைகள் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்பியை விட கம்மியா தான் மார்க்கெட்ல பிரைஸ் போகுது. மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ங்கிறது கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த பிரைஸை விட கம்மியா தான் சோயாபீன் ஃபார்மருக்கு கிடைக்குது. ஸோ சோயாபீன் ஃபார்மர் வந்து அதோட மெயின் மார்க்கெட் வந்து லாத்தூர்னு இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த சோயாபீன் ஃபார்மருடைய விற்பனை நடக்கக்கூடிய இடம். இப்போ நாசிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வெங்காயம், அதே மாதிரி சோயாபீனோட மெயின் மார்க்கெட் வந்து லாத்தூர். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா விலைகள் பார்த்தீங்கன்னா 4400 4500 குவிண்டலுக்கு அந்த மாதிரி தான் போகும். ஸோ அவர்கள் எதிர்பார்ப்பது வந்து ரொம்ப அதிகம், 5000க்கு மேல அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த சோயாபீன் கல்டிவேஷனும் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய கல்டிவேஷன். ஏன்னா மகாராஷ்டிராவினுடைய விவசாயிகளுக்கு பல பல ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஏன்னா மற்ற மாநிலங்கள் மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் பயிரிட முடியுங்கிறது கிடையாது. அது பாத்தீங்கன்னா maharashtra வந்து ஒன்னு லார்ஜஸ்ட் எக்கானமி இந்த கண்ட்ரி. ஏன் லார்ஜஸ்ட் எக்கானமினா அவங்க வந்து எக்கனாமிக் சூப்பர் பவர்னே சொல்லலாம், எக்கனாமிக் பவர் ஹவுஸ்னே சொல்லலாம். உங்களுக்கு மும்பை, பூனே, நாசிக், நாக்பூர் போன்ற நகர்ப்புற இடங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அதே மாதிரி அதிகமாக உங்களுக்கு வந்து luxury cars, Mercedes Benz, BMW, Range Rover இப்படிப்பட்ட லக்ஸுரி கார்லாம் யூஸ் பண்ணக்கூடிய இடங்களான அவுரங்காபாத், அதாவது இப்போ வந்து ஷாம்பாஜி நகர்னு சொல்லக்கூடிய இடம், இல்லைன்னா வந்து அகமத் நகர், அந்த மாதிரியான இடங்கள் அது இல்லாமல் அதிகம். அது தவிர உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கு. Number 1 producer of sugar, number 1 producer of onion, number 2 producer of soybean, number 2 producer of toor dal. So toor dal விளைக்கலாம், உருத்தால் விளைக்கலாம், சோயாபீன் விளைக்கலாம், கிரேப்ஸ் விளைக்கலாம், ஆரஞ்சு விளைக்கலாம், ஹார்டிகல்ச்சர் மரிகோல்டு விளைக்கலாம். ஸோ அவர்களுக்கு ஆப்ஷன் இருக்கும்போது, ஆனால் ஒரு ஃபார்ம் ஒரு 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 கிராப்ல இருந்து இன்னொரு கிராப்புக்கு அவ்வளோ ஈஸியா மாற முடியாது. இப்ப என்ன நமக்கு தெரிஞ்சது வந்து ஒரு கிராப் நான் விளைக்கிறேன் அப்படின்னு போறேன் அப்படின்னா அதை தான் நான் கண்டினியூ பண்ணணும். ஸோ சோயாபீன் ஃபார்மரை வந்து மற்ற ஃபார்மரை பார்க்கும்பொழுது அவர்களுடைய நிலைமை வந்து அதிகமான, இப்போ சுகர் எடுத்துக்கோங்களேன், sugar farmer, sugar cane farmer அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விளையக்கூடிய இடங்கள் அது வந்து மேற்கு மகாராஷ்டிரால நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கும் சுகர் ஃபார்மர்ஸ். ஸோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஈல்டு சோயாபீன் ஃபார்மர்ஸுக்கு கிடைக்க மாட்டேங்குது. And time consumption also soybean ஃபார்மருக்கு அதிகம். ஸோ சென்ற முறை வறட்சி வேற வந்தது. ஸோ இந்த அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விலை மார்க்கெட்ல கிடைக்க மாட்டேங்குது. அரசாங்கம் அவர்களுக்கு தகுந்த ஆதரவு கிடைக்கல, கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியும் இருக்கு. அதே சமயத்துல இந்த இடங்கள்லாமும் மராட்டா பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்கள். சோ அதனுடைய தாக்கமும் சேருது. சோ உங்களுக்கு agrarian crisis plus Maratha agitation இது ரெண்டும் சேரும் பொழுது அரசாங்கத்தின் மீது அதிருப்தி அதிகமாகுது. சோ அது நேரா வந்து என்னன்னா வந்து பிஜேபி மேலதான் அந்த கோவத்தை காமிக்கிறாங்க. ஏன்னா பிஜேபி தான் மாநிலத்தையும் ஆளுங்கட்சி, மத்தியிலையும் ஆளுங்கட்சி. அப்படிங்கிற போது ஸ்ட்ரெயிட்டா வந்து இந்த கோவத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்றது வந்து பிஜேபி மேலதான். சோ அதனாலதான் உங்களுக்கு சோயாபீன் ஃபார்மரோட பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. நான் பேசிட்டே போகலாம், நான் ஒரு 1 hour பேசலாம் சோயாபீன் ஃபார்மர் பத்தி. பட் மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம், சோயாபீன் ஃபார்மர் அவர்களுக்கு ஏற்ற விலை, அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விலை கிடைக்க மாட்டேங்குது சந்தையில. அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி.
தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. குறிப்பா அந்த அதிருப்தி வேட்பாளர்கள்லாம் வாபஸ் பெற வச்சாருன்ற மாதிரிலாம் செய்திகள் வருது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, அதிருப்தி வேட்பாளர் நிறைய இடத்துல இருக்காங்க. ஏன்னா அதிருப்தி வேட்பாளர் இரண்டு பக்கமே, மகா விகாஸ் அகாதி, மகா யுட்டி, இரண்டு பக்கமுமே அதிருப்தி வேட்பாளர்கள் அதிகம் இருக்கிறாங்க. எப்பொழுதும் இருக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து இரண்டு தேசிய கட்சிகள், இரண்டு பிரதான பிராந்திய கட்சிகள் இருந்த இடத்துல இன்றைக்கு இரண்டு தேசிய கட்சிகள், நான்கு பிரதான மாநில கட்சிகள்.
மாநில கட்சிகள்
சோ அப்படின்னு இருக்கும் பொழுது கூட்டணியில இரண்டு கட்சிகள் தான் இருந்தது முன்னாடி. தேசிய ஜனநாயக கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி, சிவசேனா, இது ரெண்டு தான் கூட்டணியில இருந்தது. இப்ப என்சிபி அஜித் பவார் உள்ள சேருது. முன்னாடி அந்த பக்கம் காங்கிரஸ், என்சிபி ரெண்டு தான் இருந்தது. இப்ப சிவசேனா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன் வருது.
சோ சீட்ஸ் ஏறல, 288 288 தான் இருந்தது. அந்த 288 எப்படி பிரிச்சுக்கிட்டாங்க போன முறை 2019ல, இந்த முறை எப்படி பிரிச்சுட்டு இருக்காங்க அதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது அங்கதான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஏன்னா போன முறை வந்து 126 இடத்துல போட்டியிட்ட சிவசேனா இந்த முறை வந்து 95 இடத்துல தான் நிக்கிறாங்க. சோ 150 இடத்துக்கு மேல நின்ன காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு இந்த வாட்டி 102 இடத்துல நிக்கிறாங்க. சோ ஆட்டோமேட்டிக்கா அதிருப்தி வேட்பாளர் இருப்பாங்க. அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து முக்கிய மூல காரணமே இதுதாங்க. அதாவது இரண்டு பக்கங்களுமே உங்களுக்கு அவர்களுடைய சீட்டை பகிர்ந்து கொள்ளணும். அங்கதான் உங்களுக்கு பிரச்சனை வருது. அதை வந்து சீட் ஷேரிங் பிஜேபி தரப்புல கொஞ்சம் நல்லா பண்ணிருக்காங்க, அது நான் ஒத்துப்பேன். ஆனா அதிருப்தி வேட்பாளரே இல்லைங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா பிஜேபி சென்ற முறையும் ஒரு 165 தொகுதியில தான் போட்டிட்டாங்க, இந்த முறை ஒரு 150 தொகுதியில போட்டிடுறாங்க. ஆனா அவர்களுடைய வேட்பாளர்கள் பல 15 பேர்கிட்ட வந்து சிவசேனாக்கு அமைச்சிருக்காங்க, என்சிபிக்கும் அமைச்சிருக்காங்க. சோ அவர்களுக்கு அங்கங்க டிக்கெட் கிடைச்சிருச்சு. சோ சீட் ஷேரிங் இந்த சைடு பெட்டர். ஆனா அந்த சைடு என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு வந்து சிவசேனா என்ன சொல்றாங்கன்னா, ராம்டெக் அமராவதி போன்ற தொகுதிகள்ல தொடர்ந்து நாங்க ஜெயிச்ச தொகுதிகள் பாராளுமன்ற தேர்தலில், அதாவது 2009 மட்டும்தான் நான் வந்து ராம்டெக்ல தோத்தோம், 2019 தான் அமராவதியில தோற்றோம். தொடர்ந்து நாங்க வெல்லக்கூடிய தொகுதிகள்ல மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் நாங்க விட்டு கொடுத்தோம். நீங்க 24 வருஷம் கழிச்சு காங்கிரஸ்ல இருந்து ஒரு எம்எல்ஏ எம்பி இன்னைக்கு வந்திருக்காங்க அந்த இடத்துக்கு, இது வரைக்கும் வராதது. சோ நீங்க வந்து எனக்கு வந்து இந்த வாட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இப்ப ராம்டெக் மாதிரியான தொகுதி அசம்பிளி தொகுதி வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் காங்கிரஸினுடைய இடம், காங்கிரஸ் வலுவாக இருக்கக்கூடிய இடம். சோ ஆட்டோமேட்டிக்லி அங்க வந்து அதிருப்தி வேட்பாளர் வருவாங்க, வந்துட்டாங்க. சோ இரண்டு பக்கமுமே அதிருப்தி வேட்பாளர் இருக்காங்க. சோ அதை தவிர வந்து உங்களுக்கு இன்னொரு ஒரு பிரச்சனையும் வருது. மும்பை மாதிரியான ரீஜன்ல maharashtra நிர்மன் சேவா ராஜ் தாக்கரேயோட கட்சி அவரும் இருக்காரு. சோ அவருடைய கேண்டிடேட்ஸும் கொஞ்சம் இந்துத்துவ ஓட்ஸை பிரிக்கிறாங்க. சோ பல தரப்புல இது நடந்துகிட்டு இருக்கு. சோ முடிஞ்சுதான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தூலே தொகுதியை பத்தி நீங்க நம்ம சேனலுக்கே பேட்டி கொடுத்திருக்கீங்க. இப்ப அதை பத்தி கூட ஃபட்னாவிஸ் கூட சொல்லியிருந்தாரு, ஓட் ஜிகாத்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. உலமா அமைப்புகள்லாம் காங்கிரஸ்க்கு ஒரு பேரம் வச்சிருக்காங்க, இதனால இந்துக்களோட கன்சல்டேஷன் ஆகுதா?
அதுதான் பொறுத்து தான் பார்க்கணும். அதாவது இது நீ வந்து கேட்கறதுனால ஏன்னா நீங்க வந்து கொஞ்சம் RSS பற்றி தெரிந்தவர்னால உங்ககிட்ட நான் சொல்றேன். அதாவது வாஷிம்னு ஒரு தொகுதி இருக்கு. அது பாராளுமன்ற தேர்தலில் என்றைக்குமே அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் ஓட்டு விழுந்துட்டு இருக்கு. 1999 தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் தான் ஜெயிச்சிட்டு இருக்காரு. அந்த வாஷிம் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வரக்கூடிய சட்டமன்ற தொகுதி வாஷிம். இந்த தொகுதியில 1990ல இருந்து 2019 வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிச்சது. 2003-4 மட்டும்தான் ஒரே வாட்டி தோல்வி விட்டுறாங்க. 2024 வாஷிம்ல 39,000 ஓட்டு பின்தங்கி வாஷிம்ல பிஜேபி கேண்டிடேட் தோக்குறாரு அசம்பிளி தொகுதியில. அங்க வந்து இவங்க கை ஓங்குது, எஸ்எஸ்யூபிடி கை ஓங்குது. சோ இது வந்து RSS ஒரு முக்கியமான இடம். சோ இந்த முறை RSS ஒரு சைலண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற நியூஸ் நமக்கு வருது விதர்பால. அது வந்தது, அது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நானே கேள்விப்பட்டேன், நானும் சில இடத்துல பார்க்கவும் செய்தேன், ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்படிங்கிற பட்சத்துல இந்துக்களுடைய வாக்குகள் ஒன்றிணைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இந்த உலமா அமைப்புகளுடைய டிமாண்டு, அது மூலமா ஹிந்து கன்சல்டேஷன், அதை பத்தி சொல்ல முடியுமா?
உலேவாமோட டிமாண்ட் வச்சிருக்காங்க. அந்த டிமாண்டை பத்தி ஒன்றும் காங்கிரஸ் ஒன்றும் பேசலையே. ஏன்னா அவங்க டிமாண்ட் வந்து 1000 கோடி வக்ஃபு கொடுங்கன்றாங்க, வக்ஃபு லேண்ட்லாம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றாங்க, RSS தடை செய்யணும்ன்றாங்க. அந்த மாதிரி பல கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. பட் அந்த கோரிக்கைகளை ஏற்றதாகவும் காங்கிரஸ் சொல்லல, மறுப்பதாகவும் காங்கிரஸ் சொல்லல. சோ அவங்க சைலண்டா இருக்கிறதுனால அந்த இந்த அந்த அந்த விஷயம் பெருசா கேம்பெயின்ல ஒன்றும் வரல.
இப்ப காங்கிரஸும் சிவசேனாவும் நேர் எதிர்கொள்கையில கொண்டவங்க. ஆனா இப்ப இந்த தேர்தல இணக்கமா செயல்பட அவங்களுக்கு முடியுதா? சிறுபான்மைகள் ஓட்டுலாம் காங்கிரஸ் கிடைக்குமா சிவசேனா இருக்கிறதுனால?
அது சிவசேனா யூபிடிக்கு வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலிலேயே கிளியர் கட்டா தெரிஞ்சிருச்சு. நம்ம கஷ்டப்பட்டு இந்து வாக்குகளை போய் பூத்துக்கு கொண்டு போய் என்னென்னமோ கஷ்டப்பட்டு நம்ம பண்றதுக்கு பேசாம மைனாரிட்டி ஓட்ஸை காங்கிரஸ் கூட இருந்தா நமக்கு வரப்போகுது. அவங்க ஒட்டுமொத்தமா வந்து ஓட்டு போட்டுடுறாங்க. நம்ம மும்பையில வந்து இந்துக்கள் பெரிய அபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க வரக்கூட மாட்டாங்க. ஆனா இவங்க முஸ்லீம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வாக்கு போட்டுறாங்க. ஸோ அதனால அவர்கள் வந்து happy to be with Congress. Colour மாறிட்டாங்க, காவிலேருந்து பச்சைக்கு மாறிட்டாங்க. தலைவர்களும் அதை ஒப்புக்கொண்டாங்க. ஸோ முஸ்லிம்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, மராட்டி இந்துஸ் இந்த விஷயத்தை எப்படி பார்க்க போறாங்கன்னு தான் பார்க்கணும். பர்டிகுலர்லி மும்பையில் இருக்கக்கூடிய மராட்டி இந்துஸ் இந்த விஷயத்தை எப்படி பார்க்க போறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும்.
அங்க மராத்தா பிரைடு அதிகமா இருக்கும். சோ மராத்தியர்கள் என்ன நினைக்கிறாங்க? அவங்க ஃபட்னாவிஸ் மேல சந்தோஷமா இருக்காங்களா, இல்ல பாஜக வந்து சிவசேனை உடைச்சிருச்சுன்னு கோவமா இருக்காங்களா?
இது வந்து ஒரு கஷ்டமான கேள்விங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் மிக தெளிவாக இந்த விஷயத்தை கொண்டு போனாங்க. மராட்டி குடும்பங்களை பிரித்த குஜராத்திகள் அப்படின்னு தான் கேம்பெயினை எடுத்துட்டு போனாங்க. ஆனா உண்மை என்னன்னா அது பலனும் கொடுத்தது. அது மாதிரி ஒரே இஷ்யூவால உங்களால ரெண்டு தேர்தல்ல அதே இஷ்யூ நீங்க யூஸ் பண்ண முடியாது.
1996 மக்களவை தேர்தல், சட்டமன்ற தேர்தல், ஜெயலலிதா அம்மையாரினுடைய ஆட்சி படு மோசமாக இருந்தது, ஊழல் அரசு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி அன்றைக்கு ஜெயலலிதா அம்மையாரே தோல்வி அடைஞ்சாங்க. கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். அது முடிந்த இரண்டாவது வருடம் 1998 பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணியில் இருந்த அதிமுக வென்றது. ஏன்னா 2 வருஷத்துல உங்களுக்கு வந்து அந்த இஷ்யூ வந்து மறந்துட்டாங்க, மக்கள் மறந்துட்டாங்க. அதே சமயத்துல ஒரு விஷயத்துக்கு தேர்தல்ல ஒரு முறை தான் அறுவடை பண்ண முடியும். ஒரே விஷயத்தை நீங்க 10 முறை அறுவடை பண்ண முடியாது. சோ அதுதான் இங்க உண்மையான மேட்டர். சோ அது நடக்குமா? ஆர் ஜஸ்ட் 6 மாசம் தான் கேப். ஜூன் மாசம் தான், மே மாசம் கடைசியா தேர்தல் முடிஞ்சது. June, July, August, September, October, November, 6 மாசத்துக்குள்ள இன்னொரு தேர்தல் வந்திருக்கு. 6 மாசம் is short period of டைமா அப்படிங்கிறது தேர்தல் முடிவு வரும்போது தான் நமக்கு தெரியும். ஆனா நம்ம நேயர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கட்டாயம் என்னன்னா, இந்த உடைப்புங்கிறது பாரதிய ஜனதா கட்சி செய்யல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏக்நாத் ஷிண்டே அவர் கூட இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் என்சிபியோட கூட்டணி இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. இந்துத்துவாவை விட்டு வெகு தூரம் கடந்து சென்றிருக்கிறது உத்தவ் தாக்கரே கட்சி. அதனாலதான் உங்களுக்கு ஏக்நாத் ஷிண்டே வந்து இந்த பக்கம் வரணும்னு முடிவு பண்ணிட்டு இங்க வந்தார். அதே மாதிரி அஜித் பவார் சரத் பவாருக்குள்ள இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய அந்த குடும்ப அரசியல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன பிரச்சனை? மே மாதம் 2023 சரத் பவார் நான் வந்து பாலிடிக்ஸ் இருந்து ரிட்டையர் ஆறேன் அப்படின்னாரு. அஜித் பவார் ஒன்னும் சொல்லல. ஏன்னா அவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் 65 வயசு ஆயிடுச்சு. சரி, நம்ம கண்ட்ரோல்ல பார்ட்டி வரும்னு நினைச்சார் அஜித் பவார். வரல. மக்கள் எல்லாம் வந்துட்டு சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இல்ல சரத் பவார் கண்டினியூ பண்ணணும்னு சொன்னாங்க. அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த போட்டி, சுப்ரியா சூலேக்கும் அஜித் பவாருக்கும் இருக்கக்கூடிய போட்டி, அதாவது கிளியர் கட்டா அஜித் பவார் கிட்ட கட்சியை கொடுத்துட்டு தேசிய பாலிடிக்ஸ சுப்ரியா சூலே பண்ணுவாங்க, மாநில பாலிடிக்ஸ அஜித் பவார் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பிளவு ஏற்பட்டிருக்கிறது வேண்டிய கட்டாயமே கிடையாது. அதே மாதிரி அஜித் பவாருக்கு ஞாபக சக்தி அதிகம். 2004 தேசியவாத காங்கிரஸ் கட்சி NCP காங்கிரஸை விட அதிக சீட்டுகள் வென்றது. இன்றைக்கு Prithviraj Chavan former chief minister என்ன சொல்றாருன்னா, எந்த கட்சி அதிக இடங்கள்ல ஜெயிக்குதோ அந்த கட்சிக்கு தான் சிஎம் சேர் கொடுக்க முடியும்னு. அந்த டயத்துல 2004 அசம்பிளி தேர்தல் முடிஞ்சோடனே சரத் பவார் அஜித் பவார் முதலமைச்சர் ஆக்கியிருக்க வேண்டியது. ஆனா அவர் முதலமைச்சர் பதவியை காங்கிரசுக்கு தாரவார்த்து கொடுத்தார். சோ அப்பையில இருந்தே உங்களுக்கு அஜித் பவார் சரத் பவாருக்குள்ள இந்த மோதல் ஏற்பட்டிருக்கு. அதனுடைய ஃபைனல் பாயிண்ட் தான் 2023 போன வருஷம் ஜூலை மாசம் நினைக்கிறேன், அஜித் பவார் வெளில வந்து இவரோட சேர்ந்தது, பிஜேபியோட சேர்ந்தது. அதுதான் it was pushed to get to BJP. இது வந்து பிஜேபி வந்து உடைச்சாங்க, பண்ணாங்க, வந்தாங்க, சேர்த்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
உத்தவ் தாக்கரே ஒரு பிரச்சாரத்துல சொன்னாரு, பிரதமர்ன்றவர் ஏற்கனவே பொதுவானவர், எங்கும் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. அது எப்படி ஏதாவது ஒரு கட்சி மாறதுக்கு ஒரு அறிகுறி காட்டுறாரா? எலெக்ஷனுக்கு அப்புறமா கட்சி மாறிடுவாரா, இல்ல அணி மாறிடுவாரா?
எதுவுமே சொல்ல முடியாதுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு உத்தவ் தாக்கரே கட்சியில இருக்கக்கூடியவர்கள் வந்தா ஏத்துக்கலாம் பிஜேபி. உத்தவ் தாக்கரேவே ஏத்துக்க முடியாது. ஏன்னா அதான் சொன்னேன், அவர் இந்துத்துவா கொள்கையை விட்டு வெகு வெகு தூரம் போயிட்டாரு. அவருக்கு அரசியல்ல வந்து அவரை வந்து அரசியல்ல வந்து அவர் வந்து ஓவர் எஸ்டிமேட் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பலம் வந்து எவ்வளவுன்னு அவருக்கே தெரியாது. அவருடைய பலம் என்னங்கிறது இந்த தேர்தலில் தெரிஞ்சிடும். ஏன்னா அவர் 35 சீட் எடுக்க போறாரா, 28 சீட் ஜெயிக்க போறாரா, 25 சீட் ஜெயிக்க போறாரான்னு பார்த்தாதான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு அந்த ரேஞ்சில தான் இருக்காங்க அவங்க. அதுக்கு மேல அவங்க போறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையவே கிடையாது. 35க்கு மேல தலைகீழ்னா கூட போக முடியாது. என்ன நான் அதிகமா பட்சம் கொடுக்கறதே 32ல 35 தான், அதுக்கு மேல நான் கொடுக்க மாட்டேன். ஸோ அப்படிங்கிற இடத்துல அவர் என்ன வேணா பண்ணலாம். பட் அவரை சேர்க்கணுமா வேணாமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. பிஜேபி எடுக்க வேண்டிய முடிவு.
சரத்பவார் ரொம்ப உருக்கமா பேசினாரு, கிட்டத்தட்ட கடைசி தேர்தல்ன்ற மாதிரி சொன்னாரு. அவர் அனுதாபம் ட்ரை பண்றாரா?
இந்தியாவில் ரெண்டு அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தல் வரும்போது இதுதான் கடைசி தேர்தலுமாங்க. ஒன்னு சித்தராமையா, ஒன்னு சரத்பவார். ஓகே, இதை கேட்டு அலுத்து போச்சு. அவர் எப்போதும் எமோஷனல் தான் பேசுவார். இப்ப அவருக்கு என்ன கவலை, மழை வரல. மகாராஷ்டிரால மழை வந்ததுன்னா போன வாட்டி சத்தாரால மழையில அப்படியே நனைஞ்சுட்டே அப்படியே ஸ்பீச் கொடுத்தாரு. அந்த மாதிரி கொடுத்துட்டு இன்னும் அனுதாபம் இன்னும் ஏத்துப்பாரு. அதுக்கு மழைக்கான வாய்ப்புகள் நவம்பர் மாதம் ரொம்ப கம்மி மகாராஷ்டிரால.
காங்கிரஸ் பிரச்சாரம்லாம் எப்படி இருக்கு? அவங்க அதிகமா வயநாட்டுல தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ராகுலோ பிரியங்காவோ மகாராஷ்டிராவோ jharkhand அதிகமா போன மாதிரி தெரியல. எப்படி இது நீங்க பாக்குறீங்க?
சி ஓம் பிரகாஷ், இந்த தேர்தல் காங்கிரஸ் ஜெயிக்க வேண்டிய தேர்தல் மகாராஷ்டிரால. அலோகேஷன் ஆஃப் சீட்டா இருக்கட்டும், எத்தனை இடத்துல போட்டியிடுறாங்களா இருக்கட்டும், அவர்களுடைய தலைவர்களுடைய பிரச்சாரமா இருக்கட்டும், எல்லாமே எக்ஸ்பெக்டட் லெவல்ல இருந்து கம்மியா தான் இருக்கு. ஓகே, 120 சீட்ல நின்றுருந்தாங்கன்னா 65 சீட்ல ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஆட்சி கண்டிப்பா மகா விகாஸ் அகாதி பிடிச்சிருப்பாங்க. அவங்க 120 சீட்ல நிற்காம 102 சீட்ல நிற்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கான்பிடன்ஸ் ஷேக் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் முதல் பாயிண்ட்.
jharkhandல எப்படி இருக்கு நிலவரம்? ஒரு பக்கம் காங்கிரஸ் கூட்டணி, ஒரு பக்கம் பாஜக கூட்டணி. ஹேமந்த் சோரன் முதலமைச்சர் ஆயிடுவாரா? எப்படி இருக்காங்க சூழ்நிலை?
நமக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் பாத்தீங்கன்னா jharkhandல பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஒரு அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி கேள்விப்படுறோம். அதே சமயத்துல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சில தலைவர்களோட பேசும்போது இல்ல டஃப் ஃபைட்டா தான் இருக்கு, அதாவது வெளியில எதிர்பார்க்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து 50 சீட்டு கூட்டணிக்கு 54 சீட்டு கூட்டணிக்கெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, 40ல இருந்து 45 சீட்டுக்குள்ள ஜெயிப்போம். ஸோ ஒரு டஃப் ஃபைட்ல தான் போயிட்டு இருக்கு jharkhand. ரொம்ப லோக்கலைஸ்ட் ஆயிடுச்சு எலெக்ஷனை எவ்வளவு தூரம் லோக்கலைஸ் பண்ணிட்டாங்களோ பண்ணிட்டாங்க. ஃபேஸ் 2ல நாங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம், ஃபேஸ் 1ல நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்றோம் பொறுத்து தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்து தான் நமக்கு வருதுன்னா, jharkhand நான் போகல, அதனால வந்து எனக்கு பர்சனலி என்னால வந்து ஃபேக்சுவலா என்னால் சொல்ல முடியாது jharkhand பத்தி. நமக்கு வர செய்திகள் BJP has an upper hand. But BJP தலைவரோட பேசும்பொழுது ஒரு கான்பிடன்ஸ் நமக்கு வருது. என்னன்னா வந்து அவங்க பயத்துல தான் இருக்காங்க. நானே உங்களுக்கு நான் பல இடங்கள்ல சொல்றதுதான், BJP is strongest when it is perceived to be weak and weakest when it is perceived to be strong. அதே தான் சொல்றேன். ஸோ பிஜேபி தலைவர்களே என்கிட்ட வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்டே வந்து என்கிட்ட வந்து இல்ல இல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குன்னு சொல்லும் போது மேபி தேர் வின்னிங்.
ஆனா பாஜக கூட்டணி பார்த்தோம்னா ரொம்ப பலமா இருக்கிற மாதிரி இருக்கல கம்பேரிட்டிவ் காங்கிரஸ் கூட்டணி.
இல்ல, அங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி prime player, JMM prime player. அதாவது அங்கேயும் கூட்டணியில வந்து காங்கிரஸுக்கு அதிகமான சீட் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ்னால அவ்வளவு சீட் ஜெயிக்க முடியுமான்னு டவுட் தான் உங்களுக்கு. காங்கிரஸ் வந்து probably they might lose a lot of seats and அதனால உங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அதே சமயம் அங்க இரண்டு முக்கியமான தலைவர்கள் வந்து எலெக்ஷன் இன்சார்ஜா போட்டிருக்காங்க, சிவராஜ் சிங் சௌஹான் அண்ட் ஹிமந்த பிஸ்வா சர்மா. ஸோ அதுவும் தாக்கம் ஏற்படுத்தும். ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், jharkhandல வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து மத ரீதியா அரசியல் பண்றது may not work very well. அது ஒண்ணுதான் எனக்கு பர்சனல் ஃபீலிங்.
அமித்ஷா வந்து இந்த நேரத்துல வக்ஃப் வாரியம் பத்தி பேசியிருக்காரு, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பத்தி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எலெக்ஷன் பேச்சுக்கள்லாம் எலெக்ஷன் ரிசல்ட்ல இம்பாக்ட் ஏற்படுத்துமா?
இல்லைங்க, அதான் சொல்றேன் நான். jharkhandல நீங்க லோக்கலைஸ் பண்றாங்க, நீங்க லோக்கலைஸ் பண்ற எலெக்ஷனை நீங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், வக்ஃப், அவங்க லோக்கல் இஷ்யூஸை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு தொகுதியும் மைக்ரோ மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கதான் எனக்கு வந்து அந்த கேம்பெயின் சேஞ்ச் தெரியுது.
இல்ல ஒருவேளை maharashtra தேர்தலில் இம்பாக்ட் ஏற்படுத்துமா?
பதங்கே வந்து உங்களுக்கு maharashtraல ஒர்க் அவுட் ஆகும், jharkhandல எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஏன்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லாம் ஒரு எலெக்ஷன் தேர்தல் இஷ்யூ கிடையாது. வக்ஃபு கூட உங்களுக்கு வந்து ஒரு சில இடங்கள்ல கண்டிப்பா தேர்தல் இஷ்யூ, தெலுங்கானால தேர்தல் இஷ்யூவா கண்டிப்பா தேர்தல் இஷ்யூ, maharashtraல தேர்தல் இஷ்யூவா கண்டிப்பா தேர்தல் இஷ்யூ, தமிழ்நாட்டுல அது சோசியல் இஷ்யூவா சோசியல் இஷ்யூ, பட் எலக்ட்ரல் இஷ்யூவா எலக்ட்ரல் இஷ்யூ கிடையாது.
ஸோ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாதிரி மாறும். உங்களுக்கு கர்நாடகால அது தேர்தல் இஷ்யூவா மாறலாமா? மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது தேர்தல் இஷ்யூவா மாறி அது அறுவடை கூட பண்ண முடியும். ஸோ எந்த மாநிலத்துல எந்த இஷ்யூ எடுபடும். பட் அசம்பிளி எலெக்ஷன்ல நீங்க one nation one election, one nation one election, இந்த Viksit Bharat, $5 trillion economy, number 3 economy இந்த வேர்ல்டு, இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது அசம்பிளி எலெக்ஷன்ல. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தான் ஒர்க் அவுட் ஆகும். அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்காங்க, அவருடைய எம்எல்ஏயோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து ஓட்டு போடுறாங்க. இந்த லார்ஜர் இஷ்யூ வச்சு எதுவுமே ஓட்டு போட மாட்டாங்க.
வயநாடு தேர்தல் அங்க சூழ்நிலை எப்படி இருக்கு? பிரியங்கா காந்தி அப்பர் ஹண்டா அல்லது நவ்யா ஹரிதாஸ் அப்பர் ஹண்டா?
சார், 65-70% வாக்குகளை பெற்று மாபெரும் வெற்றியை பெறுவார் sir Priyanka Gandhi, Priyanka Vadra, sorry, okay, Priyanka Vadra மாபெரும் வெற்றியை பெறுவாங்க. அவங்க இந்த அளவுக்கு கேம்பெயின் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்க இன்ஃபேக்ட் அவங்க இந்த தேர்தல்னால வந்து மகாராஷ்டிரால ப்ராபப்ளி கஷ்டப்படுவாங்க அவங்க, காங்கிரஸ் அண்டு ஜார்க்கண்ட்ல கஷ்டப்படுவாங்க. ஏன்னா இது வந்து அவங்க படுத்துட்டு ஜெயிக்க வேண்டிய விஷயம். அது ஒரு 2 ரேலி பண்ணியிருந்தாங்கன்னா போதும், பிஜேபிக்கு வாய்ப்பே கிடையாது.
பட் அவங்க கம்யூனிஸ்ட் ஒரு பெரிய பிளே பண்ணல, ஆளுங்கட்சியா வேற இருக்கு கேரளால.
வயநாடோட டிமோகிராஃபி, வயநாட்டுல ராகுல் காந்தி ஒரு எம்பியா இருந்திருக்காரு. அப்படிலாம் இருக்கும்பொழுது அதை தாண்டி எதுவும் நடக்க போறதில்லை. வயநாடுல கண்டிப்பாக காங்கிரஸ் பிரியங்கா வட்ரா ஒரு மாபெரும் வெற்றியை பெறுவார்.
அப்ப உங்களுடைய கணிப்புப்படி Wayanad Congress, Jharkhand close BJP, Maharashtra 70-30 BJP ஃபேவரா வச்சுக்கலாமா?
அதாவது பிஜேபி பொறுத்த மட்டும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வரும் தமிழ்நாடு, இது மகாராஷ்டிரால. அது 80-85 நின்னுதுன்னா ஒரு தொங்கு சட்டசபை வரும். 95க்கு மேல போனா மகா யுட்டிக்கு வாய்ப்பு அதிகம். சரத்பவார் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்றார பொறுத்து தான் மகா விகாஸ் அகாதியோட சான்சஸ் இருக்கு. ஏன்னா உத்தவ் தாக்கரே 35க்கு மேல போக மாட்டார், காங்கிரஸ்னால 50க்கு மேல போக முடியாது. ஸோ 85 போயிடுச்சு. மற்ற இதர ஸ்மால் கட்சியெல்லாம் 5 வந்தா கூட 90 ஆயிடுச்சு. அதாவது உங்களுக்கு வந்து 55 சீட்டு உங்களுக்கு சரத்பவார் ஜெயிக்கணும். அது வந்து இந்த பாஸ்ட் ஹிஸ்டரியில ஜெயிச்சது இல்லை அவ்வளோ. ஸோ அதுதான் நான் மக்கள் கிட்ட விட்டுறேன்.
உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.